காஞ்சிபுரம் நவகிரக ஸ்தலங்களை அரை நாளில் தரிசிப்பது எப்படி? காஞ்சிபுரம் நகரத்திற்குள்ளேயே மிகப் பழமையான நவகிரக ஸ்தலங்கள் அமைந்துள்ளன. அவற்றையும் நவகிரக ஸ்தலங்களை அரை நாளில் எப்படி தரிசிப்பது என்பதையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சூரியன் பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பரிதீஸ்வரர் திருக்கோவில் பெரிய காஞ்சிபுரத்தில் பஞ்சுப்பேட்டை பெரிய தெருவில் உள்ள தமிழ்நாடு அரசின் விதை பண்ணை வளாகத்தில் அமைந்துள்ளது. இத்தலத்திற்கு அருகிலேயே செவ்வாய் பரிகார ஸ்தலமான ஸ்ரீ செவ்வந்தீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. சந்திரன் பரிகார ஸ்தலமான அருள்மிகு ஸ்ரீ சந்திரேஸ்வரர் திருக்கோவில் பெரிய காஞ்சிபுரத்தில் பிள்ளையார் பாளையம் என்ற பகுதியில் சந்தவெளி அம்மன் கோயிலுக்கு பின்புறத்தில் அமைந்துள்ள தெருவில் அமைந்துள்ளது. புதன் பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரம்மராம்பிகை சமேத ஸ்ரீ சத்யநாதர் சுவாமி திருக்கோவில் பெரிய காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருக்காலிமேடு என்ற பகுதியில் அமைந்துள்ளது. குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ காயாரோகணீஸ்வரர் திருக்கோவில் பிள்ளையார்பாளையம் என்ற பகுதியில் முடங்கு வீதியில் இத்தலம் அமைந்துள்ளது. சுக்கிரன் பரிகார ஸ்தலமான ஸ்ரீ இஷ்ட சித்தீஸ்வரர் திருக்கோவில் அருள்மிகு கச்சபேஸ்வரர் கோயிலுக்குள் ஒரு தனி கோவிலாக இத்தலம் அமைந்துள்ளது. சனி பரிகார ஸ்தலமான ஸ்ரீமணிகண்டீஸ்வரர் திருக்கோவில் சின்ன காஞ்சிபுரத்தில் திருக்கச்சி நம்பி தெருவில் அமைந்துள்ளது. ராகு கேது பரிகார ஸ்தலமான ஸ்ரீமாகாளேஸ்வரர் திருக்கோவில் காமாட்சி அம்பாள் கோவிலுக்கு அருகில் ஜவஹர்லால் தெருவில் அமைந்துள்ளது. மற்றொரு ராகு கேது பரிகார ஸ்தலமான ஸ்ரீபணாமுடீஸ்வரர் திருக்கோவில் கீரை மண்டபம் என்ற பகுதியில் ஆலடி பிள்ளையார் கோவில் தெருவில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரம் நவகிரக ஸ்தலங்களைப் பொறுத்தவரை சில கோவில்கள் காலை வேளைகளில் மட்டுமே ஒரு கால பூஜைக்காக திறக்கப்படுகின்றன. எனவே 9 கோவில்களையும் தரிசிக்க காலை 7 மணிக்கு காஞ்சியில் இருக்கும்படி நீங்கள் திட்டமிட வேண்டும். பிற்பகல் 12:30 மணிக்குள் 9 கோவில்களையும் சுலபமாக தரிசித்து விடலாம். இனி அரை நாளில் இக்கோவில்களை எப்படி தரிசிப்பது என்பதை பார்க்கலாம். பகிரப்படும் பகிர்வுகள் பிறர் அறிந்து கொள்வதற்காக தவிர பிறர் பிரதி உரிமையை மீறும் எண்ணம் இல்லை. அசல் பதிவேற்றியவருக்கு நன்றி. முதலில் தரிசிக்க வேண்டிய கோவில் சூரியன் பரிகார ஸ்தலமான அருள்மிகு பரிதீஸ்வரர் திருக்கோவில். பெரிய காஞ்சிபுரத்தில் ஸ்ரீஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு பின்புறத்தில் இத்தலம் அமைந்துள்ளது. இந்த கோவில் காலை மட்டுமே திறந்திருக்கும். காலை 7 மணி முதல் 7:30 மணிக்குள் இந்த கோவிலை முதலில் தரிசித்துவிட வேண்டும். அடுத்ததாக இத்தலத்திற்கு அருகில் அமைந்துள்ள செவ்வாய் பரிகார ஸ்தலமான அருள்மிகு செவ்வந்தீஸ்வரர் திருக்கோவில் இரண்டாவதாக இத்தலத்தை தரிசிக்க வேண்டும். செவ்வந்தீஸ்வரர் திருக்கோவிலுக்குச் சென்று தரிசிக்க வேண்டும். இத்தலத்திற்கு அருகிலேயே முடங்கு வீதியில் குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ காயாரோகணீஸ்வரர் திருக்கோவில் குருகோவில் அமைந்துள்ளது.
நான்காவதாக இத்தலத்தை தரிசிக்க வேண்டும். அடுத்ததாக கீரை மண்டபத்தில் ஆலடி பிள்ளையார் கோவில் தெருவில் அமைந்துள்ள ராகு கேது பரிகார ஸ்தலமான அருள்மிகு பணாமுடீஸ்வரர் திருக்கோவிலுக்குச் சென்று தரிசனத்தை செய்ய வேண்டும். இங்கிருந்து திருக்காலிமேடு பகுதியில் அமைந்துள்ள புதன் பரிகார ஸ்தலமான ஸ்ரீ சத்யநாதர் சுவாமி திருக்கோவிலுக்குச் சென்று தரிசிக்க வேண்டும். இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சனி பரிகார ஸ்தலமான ஸ்ரீ மணிகண்டீஸ்வரர் திருக்கோவிலுக்குச் சென்று தரிசித்து முடிக்க வேண்டும். சின்ன காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோவிலிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் திருக்கச்சி நம்பி தெருவில் இத்தலம் அமைந்துள்ளது. அடுத்ததாக காமாட்சி அம்பாள் கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ள ராகு கேது பரிகார ஸ்தலமான ஸ்ரீ மாகாளேஸ்வரர் திருக்கோவிலுக்குச் சென்று தரிசிக்க வேண்டும். கடைசியாக ஸ்ரீ கச்சபேஸ்வரர் கோயிலுக்குள் ஒரு தனி கோவிலாக அமைந்துள்ள சுக்கிரன் பரிகார ஸ்தலமான ஸ்ரீ இஷ்ட சித்தீஸ்வரர் திருக்கோவிலுக்குச் சென்று தரிசித்து நவகிரக பரிகார ஸ்தல தரிசனத்தை முடிக்க வேண்டும்.